ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டெய்லரிங்கில் ஒரு குட்டி விளாக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னோடய பசங்க ஸ்கூலுக்கெலாம் போனதுக்கப்புறமா நானும் எட்டு மணிக்கே தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு கஸ்டமருக்கு பத்து மணிக்கெல்லாம் ப்ளவுஸ் வந்து கொடுக்கணும். எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நம்ம உட்காந்து தைச்சோம் அப்படின்னா பத்து மணி ஆயிரும். திடுதிப்புன்னு அந்த கஸ்டமர் பத்து மணிக்கே டான் வந்து நின்றுட்டாங்கன்னா போச்சு, அப்புறம் நம்ம மேலே நம்பிக்கையே இல்லாமல் போயிரும் இல்லையா? அதனால நான் வந்து எட்டு மணிக்கே சாப்பிடாம உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஒரு ப்ளவுஸை முடிச்சுட்டா அதுக்கப்புறமா நம்ம வீடு வாசல்லாம் கூட்டி தள்ளிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குளிச்சுட்டு அடுத்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தான் அந்த கஸ்டமரோட ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ணி லைனிங் கிளாத் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் தான் இருந்தது. கைக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டு போட்டு நான் வந்து கட் பண்ணி தைக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு சேரீ இருந்தது. இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு சைஸு, ஸ்லீவோட லென்த்து வந்து எட்டு இன்ச்சு. இந்த அளவுக்கு நானும் கட் பண்ணி தைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம வந்து எட்டு மணிக்கு உட்காந்தாதான் ஒன்பதரைக்குள்ளே நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக வந்து தைச்சி முடிக்க முடியும். ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு முக்கால் மணி நேரம் தான் ஆகும். ஏன்னா இடையில ஏதாவது ஒரு ஃபோன் கால் வந்ததா அப்படின்னா அதை அட்டன் பண்ணி பேசும்பொழுது அதில் ஒரு பத்து நிமிஷம் நம்மளுக்கு போயிடும். அதனால ஒன்றரை மணி நேரம் நம்ம சேரீ ஓரடிக்க, ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். அப்புறம் கொக்கி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். கரெக்டாக அந்த பத்து மணிக்குள்ளே நம்ம வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபாஸ்ட்டாக தைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய பொண்ணே சொல்லியிருக்காங்க அடிக்கடி, நீ முன்னாடி மாதிரிலாம் இப்போ நீ வந்து அதிகமாக தைக்கிறது இல்லைம்மா, நம்ம வில்லேஜில் இருக்கும்போது நீ ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் பதினாலு ப்ளவுஸ் கூட நீ தைப்ப, அப்போ இருந்த தீபா மாதிரி நீ இப்போ இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்கிறாங்க. என்னமோ தெரில, நானும் இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா சரியான கஸ்டமரும் அமையாதனாலேயே மன உளைச்சல்லையே கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தனால சரியாக ஒர்க்கை வந்து பார்க்க முடியலை. ஆனால் இனிமேலும் ஃபாஸ்ட்டாக வந்து முன்னாடி உள்ள தீபா மாதிரி நான் பழைய தீபா மாதிரி ஆகணும்னு நினச்சிட்டு இனிமேலும் ஃபாஸ்ட்டாக தைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கொடுத்த உடனேயே நான் வந்து ஃபாஸ்ட்டாக தைச்சி கொடுத்துருவேன். இப்போ கொடுத்தாங்கன்னா ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த ப்ளவுஸை வந்து நான் கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு வேலையை வந்து ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிருவேன். இத்தனைக்கு எங்கள் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா இரநூறு கஸ்டமர் இரநூறு கஸ்டமர் மாற்றி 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 அப்படியே ரொட்டீனாகவே துணி வந்து கொடுத்த மணியமாக இருப்பாங்க. அங்கே பார்க்குற வீட்டு வேலை தான் இங்கேயும் பார்ப்பேன். அங்கே வீட்டு வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பொழுதன்னைக்கு அந்த பாத்திரம்லாம் குமிஞ்சு போய் கிடக்கும். அப்புறம் துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் துவைக்கும் போது துணியும் மலை மாதிரி அப்படியே துவைச்சி காய வச்சு அங்கேயும் வீட்டு வேலையை ஹெவியாக பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். ஒரு நாள் கூட நான் வந்து எங்கள் கிராமத்தில் ரெஸ்ட்டுன்னு எடுத்ததே கிடையாது. மாதம் முப்பது நாளுமே ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க்கு வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஆனால் கை நிறையா நல்லா நான் வந்து சம்பாரிச்சுக்கிட்டே இருப்பேன். நம்ம வந்து ஒரு நாள் தைக்காமல் உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம கையில் காசு கிடையாது. தொடர்ந்து தச்சுக்கிட்டே இருந்தோம்னா மட்டும்தான் நம்ம கையில் அதிகமான பணம் வந்து புழங்கிக்கிட்டே இருக்கும். அந்த பணத்தை வச்சு நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம், ஏதாவது சீட்டு கூட போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். தைரியமாக நம்பி வந்து இறங்கலாம். ஏன்னா இரநூறு கஸ்டமர் இருக்காங்க. நான் மாற்றி மாற்றி துணிகள்லாம் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து போய் உட்காரணும்னே தோணாது. எப்படா தப்போம் தப்போம்னு அந்த மாதிரி தான் தைக்கிறதுக்கே தான் ஆர்வம் வந்து போய்கிட்டே இருக்கும். அதனால நான் பழைய தீபாவாக கண்டிப்பாக மாறியே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டு இனிமேல் இருந்து கண்டிப்பாக நான் வந்து பழைய தீபாவாக மாறியே ஆகணும். ஏன்னா இந்த ஒரு தையல் தொழிலை வச்சு தான் எனக்கு நிறையா கடமைகள் வேற இருக்குது. நம்ம சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எதையுமே சாதிக்கவும் முடியாது. ஆரோக்கியம் இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும். ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா நம்மளே வலுக்கட்டாயமாக தைக்கணும்னு நினச்சாலும் கூட நம்மளுடைய உடம்பு வந்து ஒத்துழைக்காது. அதனால் இனிமேல் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தான் நம்மளால் தைக்க முடியும். அதுக்கு மேலே தைக்க முடியாது. அதனால் இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்தையுமே நம்ம வந்து வெட்டியாக வீணாக செலவு பண்ணாமல் கரெக்டாக டைமுக்குள்ளே நம்ம தச்சு ஃபாஸ்ட்டாக முடிக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம வந்து தள்ளி போட்டோம் அப்படின்னா ரெண்டு நாள் வெற்றி கண்டிப்பாக தள்ளி போகும். அதனால் தொடர்ந்து ஃபாஸ்ட்டாக தைக்கவே ஆரம்பிச்சிடணும். அப்புறம் இந்த ப்ளவுஸை நான் தச்சு முடித்ததுக்கப்புறமா வீடெல்லாம் ஒரே குப்பையாக இருந்தது. அதெல்லாம் அழகாக நீட்டாக நான் வந்து கூட்டி தள்ளிட்டு மாப் போட்டு நல்லா தொடச்சி விட்டதுக்கப்புறமா குளிச்சுட்டு வேறு சரி கட்டிட்டு திருப்பி வேறு ஒரு கஸ்டமருக்கு வந்து நான் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டு எங்கள் வில்லேஜில் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் வந்து ஒரு பெண்டிங் ஆயிடுச்சு. எப்போதுமே பெண்டிங் வராது. இந்த டைம் வந்து என்னமோ தெரில, அடுத்தடுத்து பெண்டிங் விழுந்துருச்சு. அந்த ப்ளவுஸை வந்து நம்ம கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு லைனிங் ப்ளவுஸு மூணு நார்மல் ப்ளவுஸு ஃபாஸ்ட்டாக நானும் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இது சைஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டில் ஒரு சைஸு, முப்பத்தி நாலில் ஒரு சைஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு, இந்த மாதிரி அடுத்தடுத்த சைஸுங்கிறனால ஃபாஸ்ட்டாக நான் வந்து கட் பண்ணி முடிச்சுட்டேன். இந்த ப்ளவுஸ் எல்லாமே கட் பண்ணி மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு நேரம் தான் நான் வந்து இந்த அஞ்சு ப்ளவுஸையுமே தைக்கவே நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
நைட்
அதனால் பார்ட்டு டூ நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வரும். இந்த அஞ்சு ப்ளவுஸையுமே நான் தச்சு முடிச்சுட்டு கொக்கி வச்சுட்டு அழகாக நீட்டாக நான் வந்து பேக் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நாளைக்கு ஈவினிங் எங்கள் வில்லேஜுக்கு நான் போகிறேன். அந்த ப்ளவுஸை கொண்டுட்டு போய் கொடுக்கணும். அது முடித்ததுக்கப்புறமா கொரியர் ப்ளவுஸு நாளைக்கு காலையில் சனிக்கிழமை காலையில் தான் நான் வந்து கட் பண்ணவே ஆரம்பித்து தச்சு ஊருக்கு போகும்போது அந்த கொரியர் ப்ளவுஸ் ரெண்டையுமே நான் வந்து கொரியர் பண்ணதுக்கப்புறமா இதையுமே எங்கள் ஊரில் போய் கொடுத்துட்டு நான் வந்து ரிட்டன் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் வந்துடுவேன். ஓகேங்களா? அடுத்தடுத்து தொடர்ந்து நான் தைக்க வேண்டிய ப்ளவுஸ்லாம் நிறையாவே இருக்குது. கண்டிப்பாக இனிமேல் நம்ம சேனலில் மோட்டிவேஷன் பதிவு வந்து நிறையாவே வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரே ஆளாக இருக்கிறோம் அப்படின்னா வீட்டு வேலைகளையும் நம்ம பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும், குழந்தைகளையும் பார்க்கணும். அதே சமயம் தையல் தொழிலையுமே நம்ம வந்து பார்க்க முடியும்.
தை
ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் எல்லா வேலையுமே நம்மளால் ஃபாஸ்ட்டாக பெண்டிங் போடாமல் அன்னன்னைக்கு உள்ள வேலையை அன்னன்னைக்கு செய்து முடிக்க முடியும். கண்டிப்பாக எல்லாருமே சோம்பேறித்தனம் இல்லாமல் வேலை பார்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். நானுமே இன்னையிலேருந்து தொடர்ந்தே தைக்கணும்னு ரொம்ப பிளான் பண்ணிவிட்டு, ஏன்னா எனக்கும் நிறையா கடமைகள் பொறுப்புகள் எல்லாமே இருக்குது. இந்த தையல் தொழிலை வச்சு நான் என்னென்ன செலவுகள் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்டுக்கு காசு கொடுத்தாலுமே கூட வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இதர செலவுகள் நான் தான் பார்க்கணும். பசங்களுக்கு என்னோடதுக்கும் ஸ்நாக்ஸ் செலவு நான் பார்க்கணும். அது போக வருஷத்துக்கு ஒரு முறை தண்ணி வரி கட்டணும், அதுக்கு நான் தான் பார்க்கணும். ஓகேங்களா? அது போக பார்த்திங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு பணம் கட்டணும். அப்புறம் இன்சூரன்ஸ் மாதிரி ஒன்று நான் வந்து பேங்க்கில் வந்து போட்டிருக்கேன். அது மாதம் நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா மட்டும்தான் கட்டணும். அது எத்தனையோ வயசு வரைக்கும் கட்ட சொல்லியிருக்காங்க, அதுக்கும் நான் வந்து கட்டணும். அது போக பேங்க்கில் கோல்டு லோன் எடுத்ததுக்கு அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டணும். அப்புறம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை அந்த கோல்டு லோனுக்கு வந்து வட்டி கட்டணும். இந்த மாதிரி செலவுகள் வந்து நிறையா இருக்கும்போது நம்மளால் எப்படி வந்து தைக்காமல் சும்மாவே உட்காந்துருக்க முடியும் சொல்லுங்கள்? தைக்காமல் இருந்தோம் அப்படின்னா அது வந்து வட்டிக்கு மேலே வட்டியாகி டபுள் மடங்கு ஆயிரும். சுத்தமாக நம்மளால் அதுலேருந்து மீண்டு வர முடியாமலே போயிடும். அதனால் எனக்குன்னு கடமைகள் பொறுப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதெல்லாம் நினச்சி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சோம்பேறித்தனம்ங்கிறதே சுட்டு போட்டாலும் கூட வரவே வராது. ஃபாஸ்ட்டாக இனிமேல் நான் பழைய தீபா மாதிரி கண்டிப்பாக மாறியே ஆகணும். வீட்டு வேலைகளுமே ஃபாஸ்ட்டாக வந்து செஞ்சு முடிச்சிடணும். அன்னன்னைக்கு உள்ள வேலைகளை அன்னன்னைக்கே ஃபாஸ்ட்டாக சோம்பேறித்தனம் இல்லாமல் பார்த்தா மட்டும்தான் டெய்லரிங்கில் கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எனி டைமும் மொபைலே பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நெட்டு தான் காலியாகும், நம்ம கண்ணு குருடாயிரும். நம்ம ஆரோக்கியம் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நம்மளால் வந்து தொழிலை வந்து பார்க்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். ஊட ஊட ரெஸ்ட்டு டைமில் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து மொபைல் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். அதுக்காக நம்ம வந்து எனி டைமும் மொபைலே பார்த்துக்கிட்டே இருந்தோம் டைம் வாட்டில் போய்கிட்டே தான் இருக்கும்.
இன்னும்
இன்னும் நம்ம டெய்லரிங்கில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் எக்கச்சக்கமாக நிறையா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக அதையுமே ரெஸ்ட்டு டைமில் பார்த்து நீங்கள் கற்றுக்கங்க. ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பொழுதுபோக்காக கற்றுக்கிற விஷயந்தான் நாளைக்கே அது வந்து தொழிலாகவே மாறி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக வரும். உதாரணத்துக்கு என்னோடய பொண்ணு கொரோனா டைமில் ஆரி ஒர்க் வந்து கற்றுக்கிட்டாங்க. அப்போ அவங்க படித்த ஸ்டாண்டர்ட் பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்தோ அல்லது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு ஆரி ஒர்க்கு நல்லா கற்றுக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு முப்பது ப்ளவுஸுக்கு போட்டும் கொடுத்து நல்லா வந்து கை நிறையா சம்பாரிச்சுக்கிட்டாங்க.
ஒரு
ஓகேங்களா? அதுக்கப்புறமா பெரிய ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது ஆரி ஒர்க்கை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ டென்த்து எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மாதம் வீட்டில் இருக்கிறனால திருப்பி ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் கஸ்டமர்கிட்ட நீங்கள் வாங்கி கொடுங்கம்மா, நான் போட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் ஆரி ஒர்க்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. விளையாட்டாக கற்றுக்கிட்ட தொழில் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தேவைக்கு வந்து இந்த தொழில் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இவ்வளோ.
இவ்வளோ நேரம் இந்த பதிவை பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு வீடியோ பார்ட்டு டூ நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வீடியோ அப்லோடு பண்ணப்படும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.